சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News Today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். சேலம் கந்தம்பட்டி ஸ்ரீ கல்யாண சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் இரண்டாம் ஆண்டு தைப்பூச விழா. சேலம் கந்தம்பட்டி மேம்பால நகர் வீட்டு வசதி வாரியம் குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜ விநாயகர் ஆலயத்தில் வள்ளி தேவசேனா சமேத கல்யாண சுப்பிரமணிய சுவாமிக்கு இரண்டாம் ஆண்டு தைப்பூச விழா சிறப்பாக நடைபெற்றது. காலை கோ பூஜை செய்து வள்ளி தேவசேனா சமேத கல்யாண சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து சிறப்பு அலங்கார பூஜை நடைபெற்றது. பின்பு பவானி சிவனடியார் திருக்கூட்டம் அறக்கட்டளை தலைவர் சிவத்திரு ஆ. தியாகராசன் ஐயா அவர்களின் சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெற்றது. சாமி திருத்தேரில் எழுந்தருளி கைலாய வாத்தியங்கள் முழங்க திருவீதி உலா நடைபெற்றது. ஆலயத்தில் காட்சியளிக்கும் ஸ்ரீ ராஜ விநாயகருக்கு வெள்ளி கவசம் அணிவிக்கப்பட்டு மலர் மாலை சூட்டி சிறப்பாக அலங்கரித்தனர். தனி சன்னதம் பெற்று வரும் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ கல்யாண சுப்பிரமணிய சுவாமிக்கு புது பட்டாடை, முகத்திற்கு மஞ்சள் காப்புடன் கையில் வேலும் கொடியும் கொடுத்து நகை கிரீடம் மலர் மாலைகள் சூட்டி சிறப்பாக அலங்கரித்தனர். தனி சன்னதி பெற்று வரும் ஸ்ரீ சுகவனேஸ்வரர் சொர்ணாம்பிகை அம்பாளுக்கு புது பட்டாடை, சாமந்தி மலர் மாலை அணிவித்து சிறப்பாக அலங்கரித்ததும் தெய்வங்களுக்கு நெய்வேத்தியம் சமர்ப்பித்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு விபூதி குங்கும பிரசாதத்துடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ ராஜ விநாயகர் நண்பர்கள் குழு சார்பில் சிறப்பாக செய்திருந்தனர்.
என்னோட பெயர் திருமதி தெய்வானை அருணாச்சலம். இப்போ எங்கள் கோயிலோட பெயர் ஸ்ரீ ராஜ விநாயகர் மாரியம்மன் கோவில். இந்த இருக்க இடம் பார்த்தீங்க அப்படின்னா மேம்பால் நகரில் இருக்குது. இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோயில் பார்க்க உங்களுக்கு சின்ன கோயில் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதில் எல்லா தெய்வங்களுமே இருக்கிறாங்க. அது மூலஸ்தானத்தில் இருக்கிறது நம்ம ராஜ விநாயகர். அவரை சார்ந்து முதல் முதல் வந்தது நம்ம ராஜ விநாயகர் தான். அதுக்கப்புறம் சக்தி மாரியம்மன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சுகவனேஸ்வர பெருமான், அதுக்கப்புறம் நம்ம முருகப்பெருமான், வள்ளி தேவசேனாவோடு இங்கே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்கு வந்து தனி ஸ்தலம் தான் எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் கோயிலில் ராஜவிநாயகரை முன் வச்சு ஐயப்பன், பெருமாள், அது போக ஆண்டாள். இன்னொரு சிறப்பு என்னென்னா நம்ம கோயிலில் காலபைரவருக்கு தனி சன்னதி இருக்குது. அதை தாண்டி என்னென்னா நவகிரகங்களுக்கு எல்லா கோயிலையும் நவகிரகங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் தனியாக தான் இருப்பாங்க தனி சன்னதியில். இங்கே என்ன ஒரு புதுமையான விஷயம்னா ஆஞ்சநேயருக்கு ஏக்காப்லே பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கிறாங்க. இதனால என்ன பயன் அப்படின்னா சனி பகவானால் நம்மளுக்கு ஏற்படுற துன்பங்கள் இருக்கு இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட்ல இருக்கிறதுனால நம்ம சனி பகவானை கும்பிடையில ஆஞ்சநேயரையும் பார்த்து நம்ம சேவிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வர துன்பங்கள் எல்லாமே குறைஞ்சிரும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதை மையமாக வச்சு தான் இங்கே ஆஞ்சநேயரையும் சனி பகவானையும் வந்து எதிர்த்து எதிர்த்தாப்புல வச்சிருக்கிறாங்க கோயில் அமைக்கையிலே. அது ஒரு பெரிய விஷயம் இந்த கோயிலில்.
கோயிலோட சிறப்பு
அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இங்கே சின்ன குழந்தைங்க நண்பர்கள் குழுன்னு சொல்லி ஒரு குழு அமைச்சு அவங்க இவ்வளோ பெரிய விஷயத்த செய்யறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். அது எங்கள் கோயிலில் சாத்தியமாயிருக்கு. சின்ன பசங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிறவங்க எல்லாருமே இப்போ இல்லை, ரொம்ப வருஷமாகவே, அதாவது இந்த கோயில் ஆரம்பிச்சதுக்கப்புறம் கடந்த ஒரு ஐந்தாறு வருஷமாகவே நம்ம குழந்தைங்க ஒரு 8th standard 9th standard படித்ததுலேருந்தே இந்த நண்பர்கள் குழு அப்படிங்கிறத ஒன்றை ஃபார்ம் பண்ணி அதுக்கு நம்ம இந்த கோயிலுக்கு செய்யணும், பெரியவங்களுக்கு தான் வந்து நம்ம சாமி கும்பிடணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் வரும்.
10 வருஷம்.
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் மேம்பால் நகரில் இருக்க சின்ன பசங்களுக்கு கூட கோயிலுக்கு வரணும், கோயிலுக்கு செய்யணும் அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து கடவுள் ஊக்குவிச்சிருக்காரு. இன்னொன்று என்னென்னா எங்கள் கோயிலில் இப்போ அலங்காரம் பார்த்துருப்பீங்க எல்லாருமே முருகப்பெருமானுக்கு. அதை செஞ்சது கூட எங்கள் கோயிலில் ஒரு சின்ன பையன்தான், அதான் பிரதீப். இவர் பேர் வந்து பிரதீப். இவர் தான் எங்கள் கோயிலில் வந்து அலங்காரம்லாம் செய்வாங்க. வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஐயர்லாம் கூப்பிட்டு பண்ணுவாங்க. ஆனால் எங்கள் கோயிலில் வந்து சின்ன பையன், இப்போ தான் காலேஜ் ஃபஸ்ட் இயரே படிக்கிறாப்புல, இவரே வந்து எல்லா அலங்காரமும் செய்வார். இன்னைக்கு தேர் எங்கள் சாமி திருவிதி உலால வரப்போகிற அலங்காரமும் செய்ய போகிறது பிரதீப் தான்.
கோயிலோட எத்தனை
தைப்பூச திருநாளை முன்னிட்டு எங்கள் கோயிலில் காலையில் கோ பூஜை வச்சுருந்தோம். அதுக்கு திரளாக மக்கள் வந்திருந்தாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா மேலவாத்தியம் சூரஜ் மேலக்குழு அவங்களோட மேலவாத்தியத்தை தொடர்ந்து நம்ம சாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் நடந்தது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தியாகராசன் ஐயா அறப்பணி அறக்கட்டளை பவானி அறக்கட்டளை சார்பாக வந்து இங்கே சொற்பொழிவாட்டினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் கோயிலில் இந்த கோயில் வளர்றதுக்காக நிறைய நல்ல உள்ளங்கள் வந்து உதவி செஞ்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு நாங்கள் நன்றியெல்லாம் செலுத்தினோம். அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எங்கள் கோயிலில் மகா அன்னதானம் நடைபெற இருக்கிறது. அது முடிஞ்சதுக்கப்புறம் சாமி
அன்னதானம் எவ்வளோ பேர் வருவாங்க?
சுமார் ஒரு 300-500 300லேருந்து 500 பேருக்கு மகா அன்னதானம் நடைபெற போகுது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா சாயங்காலம் எங்களுடைய வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி வந்து திருவீதி உலால வர இருக்கிறாங்க. கைலாய வாத்தியம் முழங்க சுப்பிரமணிய சுவாமி வந்து வள்ளி தேவசேனா அம்மாங்களோட திருவீதி உலா வர இருக்கிறாங்க.
உங்கள் பேர்?
என்னுடைய பேர்.
இந்த கோவிலில் இருக்க ராஜ விநாயகர் வந்து வலம்புரி விநாயகராக இருக்கார். இந்த கோவிலில் எல்லா பூஜைகளுமே நடக்குது. சங்கடகர சதுர்த்தி, தேய்பிறை அஷ்டமி, பௌர்ணமி பூஜை, அமாவாசை பூஜை, துர்க்கை அம்மனுக்கு பூஜை, வள்ளிதைமானை சமேத முருகப்பெருமானுக்கு சஷ்டி கிருத்திகை பூஜை, இவருக்கு சிவபெருமானுக்கு பிரதோஷ பூஜை, திருவாதிரை பூஜை, ஆருத்ரா தரிசன பூஜை, ஐயப்பனுக்கு உத்திர நட்சத்திரத்தில் அவருக்கு பூஜை, அவங்களுக்கு ஏகாதசி அப்போ வந்து ரங்கமன்னாருக்கும் ஆண்டாளுக்கும் பூஜை. அந்த ஆண்டாள் தாயாரினுடைய மார்கழி 30 நாளும் அவங்களுடைய நோன்பை கொண்டாடி நாங்கள் திருக்கல்யாணம் ரங்கமன்னாருக்கும் ஆண்டாள் தாயாருக்கும் கோவிலில் பண்ணுறோம். தைப்பூசத்துக்கு இந்த ராஜ விநாயகர் நண்பர்கள் குழு, அதெல்லாம் என் பசங்க. அந்த பசங்க செய்யறதுனால தான் இவ்வளோ தூரம் எங்களாலெல்லாம் முடியுது. அவனுங்களால தான் ஒரு 4-5 பசங்க சேர்ந்து தான் போராடி இந்த அளவுக்கு கோவிலை வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இவர் வந்து அண்ணாமலை தாத்தா. எங்க எல்லாரும் நாங்கள் எல்லாரும் செல்லமாக அவர் அண்ணாமலை தாத்தான்னு சொல்லுவோம். ஒவ்வொருத்தர்கிட்டயா வரவங்க எல்லாருக்கிட்டையும் இதை பண்ணி கொடுங்க, இதை பண்ணி கொடுங்க, இதை பண்ணி கொடுங்கன்னு கேட்டு கேட்டு வளர்த்துறாரு. அதுக்கு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுக்குறோம். இங்கே இருக்கிற அரச மரத்து விநாயகரை வந்து 27 தீபம் போட்டு 27 முறை அவங்கவுங்க ஜென்ம நட்சத்திரத்தப்ப வலம் வந்தால் அவங்க நினைச்ச காரியம் வந்து நடக்கும். ராகு கேதுக்கு சிறப்பான பரிகார ஸ்தலம் இது. இதை மேக்சிமம் யாருக்கும் வெளியே தெரியாது. அதுக்கு சிறப்பான பரிகார ஸ்தலம். இங்கே வந்து 27 தீபம் 27 சுத்த 27 நாள் போட்டால் அவங்களுக்குரிய பிரச்சனைகளாகட்டும், திருமண தடையாகட்டும், எதா இருந்தாலும் இங்கே இருக்கிறவங்களுக்கு விலகும். இந்த இடம் ஒரு நல்ல பரிகார ஸ்தலம். இங்கே வந்து வேண்டிக்கிட்டவங்களுக்கு கண்டிப்பாக நினைச்சது கைகூடும்.
இந்த இடம் எங்கே இருக்குது? அதுக்கு உங்கள் பேர்?
இல்லை, என்னோட பேருங்கிறது நான் தனிப்பட்ட ஆள் இல்லை, என் பிள்ளைங்க தான். அதனால வந்துட்டு என்னோட பேரை சொல்லணுங்கிறதில்ல, சிவனடியார் சிவமுருகன், அவ்வளோதான். சிவபெருமான முருகப்பெருமானுடைய அருள்னால இங்கே நான் நின்று பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு பின்னாடி இருக்கிற இவங்க இல்லாமல் நான் இல்லை. அதனால் நான் தனிப்பட்ட முறையில் நான் சொல்லிக்க முடியாது. இடம் வந்து திருவாக்குனூர் பைபாஸில் SRK ஸ்கூலுக்கிட்ட ராஜவிநாயகர் ஆலயம் அப்படின்னு இருக்கு.
டம்ளரு, தனி டம்ளரு.